விஜய் வந்து களமிறக்கியது யார்? அவர் யாரால் களமிறக்கப்பட்டார்? எதற்காக அரசியலுக்கு வந்தார்? நெய்வேலியில் ஷூட்டிங் நடந்திருக்கும் போது வருமான வரித்துறை விவகாரம் அதில் சிக்கி நடுவில் காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. வருமான வரித்துறை சம்மன் அனுப்பினால் நிச்சயமாக வந்திருப்பார். நெய்வேலியிலிருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. அப்போது அந்த பாஜகவுக்கு எதிர்ப்பு காட்ட வேண்டிய விஜய் என்ன செய்ய போகிறார்? எதற்கு விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வரணும்? அவருக்கு என்ன தெரியும் அரசியல்? உடனே நேராக பனையூர்லேருந்து நேராக கோட்டைக்கு வரணும்னு பார்க்குறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேராக ஆட்சிக்கு வரணும், கையெழுத்து போடணும், முதலமைச்சர் பதவி தான் வேண்டும், வேற எந்த பதவி வேண்டாங்கிறார். அப்படி என்ன நீங்கள் அரசியல் கற்றுக்கிட்டீங்க? பல நாட்கள் கழித்து கட்சி அலுவலகத்துக்கு வந்தார். பிரேக்கிங் நியூஸ் வந்து என்ன பண்ணீங்க? ஒரு பத்து நிமிடம் அஞ்சு நிமிடம் உருப்படியாக பேச தெரியாத ஒரு நடிகர் எதற்கு அரசியலுக்கு வரணும்? இந்த பன்னூர் பரந்தூர் மக்கள் விவகாரத்தில் இரண்டு மாதங்களில் முடிவெடுக்காவிட்டால் இந்த மக்களை அழைத்து கொண்டு கோட்டைக்கு நடைப்பயணமாக நான் வருவேன் சொன்னாரா இல்லையா?
சொன்னார் சார்.
எவ்வளோ நாள் ஆச்சு? குறைந்தபட்சம் அவர் தமிழ்நாடுடைய அரசியல் என்னன்னு புரிதல் கூட இல்லை. அந்த கட்டமைப்பு இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. ஆனால் பேச்சு மட்டும் பாருங்க, நேராக செஞ்சாஜ் கோட்டை, முதலமைச்சர் நாற்காலி. கண்டிப்பாக அவருக்கு ரசிகர் கூட்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் கூட்டத்தை வைத்திருக்கிற நடிகர், நான் மறுக்கலை. ஆனால் அது அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கு விஜய் செய்ய வேண்டியது என்ன? நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடி அறிவிச்சிட்டிங்களே, அப்ப இருந்து நீங்கள் பயணப்பட்டிருந்துன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு புத்தி வந்திருக்கும். ஏன் உங்ககிட்ட காசு இருக்குல்ல, மண்டபத்தில் நிர்வாகிகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதானே, ஏன் பார்க்கல? ஒரு நாள் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்களா? காலேஜ் படிக்கும்போது லயோலா காலேஜில் படித்தார், என்னைக்காவது ஒரு நாள் பஸ்ஸில் வந்திருப்பாரா?
அவர் காலேஜுக்கு அதிகமாக வந்தது இல்லைன்றார். Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசுகிறப்ப பாஜக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உள்ளே வந்துடுது. தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இப்போ திடீர்னு விசி மீன் விஜயோட கட்சி அவர்களுக்கு பாஜகவோட சப்போர்ட் அதிகமாக இருக்குது. இந்த இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்குமான ஒரு கேள்வி இருக்குல்ல?
விஜய் கட்சி வந்து பாஜக எடுத்துக்கொண்டிருப்பது சிபிஐ விசாரணையில் எல்லாருக்கும் பேசிட்டாங்க, நல்லா தெரியுது. விஜய் வந்து களமிறக்கியது யார்? இந்த கேள்வி வந்து இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர் யாரால் களமிறக்கப்பட்டார்? எதற்காக அரசியலுக்கு வந்தார்? சொல்ல அதிமுக என்னை கொடுமைப்படுத்தியது, ஜெயலலிதா அவர்கள் வந்து என் படத்துக்கு வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்தார்கள், அந்த கட்சி வந்து அதிமுக. திமுக எனக்கு கொடுமைப்படுத்தியது, ஏதோ சொல்லலாம், சரி ரைட்டு. பாஜக என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணல. பாஜக ஒன்றுமே பண்ணலையா?
நெய்வேலியில் ஷூட்டிங் நடந்திருக்கும் போது வருமான வரித்துறை விவகாரம் அதில் சிக்கி நடுவில் காரில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்தாங்க. எங்கிருந்து? நெய்வேலியிலேருந்து விசாரணைக்கு காலையில் இங்கே பனையூரில் இருக்கும்போதே கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம்.
நெய்வேலியிலிருந்து சென்னை சென்னை
சம்மன் அனுப்பிச்சா வர போகிறார். அவர் ஒன்றும் தப்பி ஓடுகிற நபர் அல்ல, தலைமறைவாகிற நபர் அல்ல. ஏதோ கரூர் சம்பவத்துக்கு தலைமறைவானார்னு நம்ம குற்றம் வைக்கிறோம். ஆனால் வருமான வரித்துறை சம்மன் அனுப்பினால் நிச்சயமாக வந்திருப்பார். அவர் ஏன் வரல நமக்கு தெரியல. நெய்வேலியிலேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, அசிங்கப்படுத்தினாங்க. அப்போது அந்த பாஜகவுக்கு எதிர்ப்பு காட்ட வேண்டிய விஜய் என்ன செய்ய போகிறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்? அதுதான் பிரதானமான கேள்வி. கவர்னருடைய ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது, பாஜகவுடைய ஆதரவு இருக்கிறது, மயிலாப்பூர் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆதரவு இருக்கிறது. இதனெல்லாம் விளைவாகத்தான் ஆமாம் எல்லாருமே எங்க காங்கிரஸ் இயங்குகிறது.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியோட ஆதரவு இருக்கு.
ராகுல் காந்தியே ஃபோன் போட்டு நலம் விசாரிக்கிறார் அவரை. ஐயோ சோகமாக இருக்கிறீங்களா, கரூர் சம்பவத்துக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ளுன்னு எல்லாரும் ஆதரிக்கிறார்கள். அதாவது இன்றைய தேதியில் திமுக தவிர எல்லா கட்சியும் விஜய்க்காக ஏங்கி கொண்டிருக்கிறது. விஜய் வந்தால் ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் எல்லா கட்சியும் இருக்குது.
அந்த ஒரு கவர்ச்சி சார்ந்த விஷயங்கள் ஓகே சார். ஆனால் லாஜிக்கலாக ஐடியாலஜிக்கலாக விஜய்க்கு அவ்வளோ அந்த ஒரு பொட்டன்ஷியல் இருக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் அப்படின்னா ஒரு கரூர் ஸ்டாம்பீட் மாதிரியான விஷயத்துக்கு அப்புறமாவே அவங்களோட பார்ட்டி எப்படி ஃபங்க்ஷன் ஆச்சுன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து அவரோட மாவட்ட செயலருக்குலாம் வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அது வந்து லட்டு கொடுத்து செலிப்ரேட் பண்ணி ஜாலியாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது எதுக்காக அந்த ஜாமீன் வாங்கினாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
எனக்கு விஜய் மீது தனிப்பட்ட வெறுப்பெல்லாம் கிடையாது, புரியுங்களா? யார் வேணால் அரசியல் வரலாம், தவறே கிடையாது. ஆனால் அரசியலுக்கு எப்படின்னா ஒரு கட்சியில் இருக்கலாம், திமுகவில் இருக்கலாம், அதிமுகவில் இருக்கலாம், காங்கிரஸில் இருக்கலாம், பாஜகவில் இருக்கலாம். ஏதோ ஒரு கட்சியில் இருந்து கொண்டு அந்த கட்சி செயல்பட்டு அந்த ஒரு தலைவராக உருவாகி அங்கே முரண்பட்டு, திமுகவில் முரண்பட்டோ அதிமுகவில் முரண்பட்டோ ஏதோ ஒரு கட்சியில் முரண்பட்டு ஒரு புதிய இயக்கம் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல் சக்தியாக வளருகிறேன், திமுக இப்படிலாம் செய்வாங்கன்னு எதிர்பார்த்தேன், திமுக செய்ய தவறிவிட்டது, அதிமுக இப்படிலாம் செய்திருக்கணும், அந்த கட்சியும் செய்ய தவறிவிட்டது, அதனால் நான் ஒரு தனி இயக்கமாக வளருகிறேன் அப்படின்னு கீழிருந்து அடிபட்டு வளரணும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் சக்தி தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை. நான் கேட்குறேன், எதற்கு விஜய் வந்து அரசியல் கட்சிக்கு வரணும்? அவருக்கு என்ன தெரியும் அரசியல்? உடனே நேராக பனையூர்லேருந்து நேராக கோட்டைக்கு வரணும்னு பார்க்குறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேராக ஆட்சிக்கு வரணும், கையெழுத்து போடணும், முதலமைச்சர் பதவி தான் வேண்டும், வேற எந்த பதவியும் வேண்டாங்கிறார். அப்படி என்ன நீங்கள் அரசியல் கற்றுக்கிட்டீங்க? ஏதோ உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வறுமை நிலைமை என்ன தெரியுமா? நடுத்தர ஏழை மக்களுடைய அன்றாட தேவைகள் என்ன உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் ஒரு ஒரு இயக்குனருடைய மகன், நீங்கள் என்னைக்காவது ஒருவேளை சாப்பாட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்களா?
ஒரு நாள் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்பீங்களா? காலேஜ் படிக்கும்போது லயோலா காலேஜில் படித்தார். என்னைக்காவது ஒரு நாள் பஸ்ஸில் வந்திருப்பாரா?
அவர் காலேஜுக்கு அதிகமாக வந்தது இல்லைன்றாங்க.
காலேஜுக்கு வந்ததில்லை, அது வேறு விஷயம். என்னைக்காவது ஒரு நாள் சாமானிய மக்களுடைய நிலைமை வந்திருப்பீங்களா? ஒன்றும் தெரியாது, பேச தெரியாது, எழுதி கொடுத்தா ஸ்கிரிப்டு. ஸோ இப்படிப்பட்ட நபர் வந்து ஒரே தேர்தலில் முதலமைச்சராக வேண்டும்.
இல்லை, இறந்தவர்
இது மிக மிக கொடுமையான வேதனையான விஷயம். அரசியலில் ஒரு பதினஞ்சு வருஷம் போராடி அதில் இருக்கிற விஷயங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் மக்களோட மக்களை நிற்கணுங்க. வீடு வந்து வீட்டு விட்டு வெளியே வரதில்லை. கட்சி ஆஃபீஸுக்கு வந்தால் செய்தி, பல நாட்கள் கழித்து கட்சி அலுவலகத்துக்கு வந்தார், பிரேக்கிங் நியூஸ். வந்து என்ன பண்ணீங்க? ஏசி வண்டி, ஒரு பஸ்ஸு, ஒரு கேரவன் பஸ், சினிமா ஷூட்டிங்கை வர வேண்டிங்க. அந்த ஏற்கனவே நான் போட்டு காமிச்சிடும் பல இடத்துல. ஷூட்டிங்க்கு ஆறு மணி நான் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு போயிடுவேன் அப்படிங்கிறார். ஷூட்டிங் ஒரு படம் தயாரிக்கிற ஒரு நூறு கோடி இரநூறு கோடி முந்நூறு கோடி ரூபாய் செலவில் படம் தயாரிக்கிற அந்த ஷூட்டிங்குக்கு ஆறு மணி என்றால் ஐந்து ஐம்பத்தஞ்சுக்கு இருப்பேன் என்று சொல்கிற விஜய், தமிழ்நாடு பட்ஜெட் எத்தனை லட்சம் கோடி தெரியுமா? தமிழ்நாடு பட்ஜெட் எத்தனை லட்சம் கோடி? இந்த தமிழ்நாட்டை நீங்கள் உங்கள் உங்கள் கையில் வேணுன்றீங்க, முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிறீங்க. அப்போ எப்படி செயல் பண்ணணும்? சொன்ன டைமுக்கு போகணும், மக்களை சந்திக்கணும். ஒரு பத்து நிமிடம் அஞ்சு நிமிடம் உருப்படியாக பேச தெரியாத ஒரு நடிகர் எதற்கு அரசியலுக்கு வரணும்? என்னோட கேள்வி தான், பத்திரிகையாளராக கேட்குறேன். அவர் மேலே வெறுப்பு, தனி மனித வெறுப்பே கிடையாது எனக்கு விஜய் மேலே. தமிழ்நாடு அரசியல் என்ன? அதிமுக திமுக செய்ய தவறியது என்ன? பட்டியல் போட்டு நான் வருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றணுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக தொகுதி வாரியாக சுற்றணும். கட்சிக்காரனை தெரிஞ்சுக்கணும், நிர்வாகியை தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய தொண்டர்களை, உங்களுடைய ரசிகர்களை அரசியல் மயப்படுத்துவதற்கு என்ன செய்திருக்க வேண்டும்? வார வாரம் சனிக்கிழமை போனால் ஓட்டு வந்துருமா?
இல்லை, போயுமே அது ஒழுங்கா ப்ராப்பராக எதுவும் பேச மாட்டாருன்ற ஒரு கேள்வி.
அதான் சொல்கிறேன், எல்லாரும் மக்கள்லாம் அரசு, அதாவது நிறைய பேர் பேசுகிறாங்க, இருபத்தி மூணு சதவீதம், முப்பத்தி மூணு சதவீதம், நாற்பது சதவீதம்லாம் அங்கே வருதுங்கிறாங்க. யார் சர்வே எடுத்தாங்க? ஏதோ ஒரு சர்வே யாரா எடுத்த ஒரு ஏஜென்சி, ஏதோ ஒரு மீடியா வச்சுக்கிட்டு, இது பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சர்வே பண்ணோம், இரண்டு அறுபது நாட்கள் சர்வே பண்ணோம், இவ்வளோ சாம்பிள்ஸ் எடுத்தோம், புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு ஒரு ஏஜென்சி விஜய்க்காக வெளியே வந்து போராடிச்சா காமிச்சுதான் அந்த ஆதாரத்தை. எவனை பார்த்தாலும் பேசலாம், இருபத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு சதவீதம் டைரக்டாக ஆட்சிக்கு வந்துடலாம், நேரம் முதலமைச்சர் தான். அதாவது அவரை பார்க்கிற அந்த ரசிகர்கள் கூட்டம் வரும். கேரளாவில் அனி ரோஸ் என்ற ஒரு நடிகை, அங்கே நகைக்கடை துணி கடை திறக்க வராங்க. கூட்டம் எப்படி வருதுன்னு பாருங்கள், வீடியோ பாருங்கள், யூடியூப்ல இருக்குது. நாளைக்கு நயன்தாரா பாண்டிச்சேரியில் ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு பஜார் வீதியில் ஒரு துணிக்கடை நகைக்கடை திறக்க வருகிறான்னு விளம்பரம் கொடுங்க, கூட்டம் எவ்வளோ வரும் பாருங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற மட்டும் வர மாட்டான், கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், காஞ்சிபுரத்துக்கு கூட போவான் பைக் எடுத்துக்கிட்டு நயன்தாரா வருகிறார் என்றால்.
கடலூர், விழுப்புரம்.
நடிகை நடிகரை பார்க்கிற அந்த மோகம் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுக்கு பெரிய துரதிருஷ்டவசமான விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு நடிகராகத்தான் உங்களை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன வந்து புரிஞ்சிக்காமல் வந்து இல்லை இல்லை என் எனக்கு சதி கிதின்னு பேசுனீங்க, ஏதாவது சதி சொன்னீங்களா? நம்ம வந்து அவர் தீபாவளி கழித்து போட்டோம், எப்போனா போட்டோம். ராகுல் காந்தி நவம்பர் அஞ்சாம் தேதி கரூர் வர போகிறதாக செய்தி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே அது போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்த்தா சரி.
சார், போன வருஷம் வேங்க வேலைக்கு போகிறேன்னு இன்னும் போகல சார்.
இதை விட கொடுமை, நீங்கள் இந்த பன்னூர் பரந்தூர் சென்னை விமான நிலையத்துக்கு நிலம் எடுக்கிற விவகாரத்திற்கு போனார். போனாரா?
பரந்தூர் போகிறேன்
அங்கே போய் பேசினாரா? அங்கே பேசின காட்சியை நான் பேசின வீடியோவை பிளாக் பண்ணிட்டு போட்டு காட்டுங்க. இந்த பன்னூர் பரந்தூர் மக்கள் விவகாரத்தில் இரண்டு மாதங்களில் முடிவெடுக்காவிட்டால் இந்த மக்களை அழைத்து கொண்டு கோட்டைக்கு நடைப்பயணமாக நான் வருவேன் சொன்னாரா இல்லையா?
சொன்னார் சார்.
எவ்வளோ நாள் ஆச்சு? இன்னும் ரெண்டு மாதம் ஆகலை, இன்னும் அறுபது நாள் முடியல.
பல மாதம் ஆச்சு.
அந்த மக்களை கூட்டிக்கிட்டு கோட்டைக்கு வர்றாரு. வெற்று அரசியல், சினிமா மாதிரி டைலாக் எழுதி தயவு செய்து நான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன், அவர் அரசியல் வரட்டும் வேண்டான்னு சொல்ல, திமுக எதிர்த்து கிழிச்சு தொங்க போட்டோம், திமுக ஊழல்களை தினந்தோறும் அம்பலப்படுத்தட்டும், நான் வேணான்னு சொல்ல.
இது வரைக்கும் அதை அவர் பண்ணவே இல்லை.
ஆனால் அதான் அரசியலை எப்படி முதல்ல கற்றுக்கணும். குறைந்தபட்சம் அவர் தமிழ்நாடுடைய அரசியல் என்னன்னு புரிதல் கூட இல்லை. அவருக்கா நீதி வெல்லட்டுன்னு போடுறார். சுப்ரீம் கோர்ட்டில் சிபிஐ உத்தரவு போட்ட பிறகு என்ன நீதி வெல்லட்டும்?
இவங்க கேஸே கிடையாது அது.
ஆ நாங்கள் என்ன நடந்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அப்படி
கரூர் சம்பவம் நெரிசல், தள்ளு முள்ளு. இதில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் சதி செய்தார்கள் சொன்னீங்க, ஏதோ வந்துச்சா? அறுபத்தஞ்சு ட்ரோனு, ஒவ்வொரு மீடியாவும் பதினஞ்சு இருபது யூனிட்டு, அதில் கிடைக்காத ஆதாரம் சிபிஐயில் கிடைக்கும் போதா? என்ன நீதி வெல்லட்டும்? கத்தி எடுத்து குத்துனாங்க, கழுத்தை மிரிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடித்தாங்க, ஏதோ ஒன்றா சொல்லணும்ல. நான் என்ன சொல்கிறேன், உங்கள் கட்சி வேண்டாம், உங்கள் கட்சியுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் அந்த ஊருக்கு போக முடிஞ்சுதா சொல்லுங்கள்? போக முடிஞ்சுதா? ஏன் போக முடியல? அப்படி என்ன கட்சி அது?
இருக்காங்களானே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. இருந்து போக முடியலன்றது இருக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களை தலைவர் போக வேண்டாங்க.
கள்ளக்குறிச்சி சாராய சாவு, கள்ளச்சாராய சாவில் முதலமைச்சர் போகலன்னு குற்றம் சாட்டுறாங்க. போகாத தப்பு. திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் போகலையா? போய் பார்க்கலையா? நிவாரணம் கொடுக்கலையா? ஏன் போலது? தாவே கலந்து ஏன் போல? ஒரு இரங்கல் கூட்டம் ஏன் நடத்தலை கரூரில்?
இது வரைக்கும் கொடியை அறக்கம்பத்தில் கூட ப பறக்க விடலன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
அந்த கட்டமைப்பு இல்லாத ஒரு அமைப்பு, ஒரு கட்சி. ஆனால் பேச்சு மட்டும் பாருங்க, நேராக செஞ்சாஜ் கோட்டை முதலமைச்சர் நாற்காலி,
அது மாதிரி எல்லா இடத்துலையும்
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு புரட்சி. எங்கே புரட்சி வரும்?
அந்த அறுபத்தேழு எழுபத்தேழு என்ன ரெஃபரன்ஸ்ன்னு கூட உங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியலன்றதும் சார் மிகப்பெரிய சோகமாக இருக்குது.
அவருக்கே தெரியுமான்னு தெரியலையே. ஸ்கிரிப்ட் தானேங்க, முழுக்க ஸ்கிரிப்ட். ஜான் ஆரோக்கியசாமி என்ற தேர்தல் வியூக வகுப்பாளர் எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்ட். ஒரு ஒரு கட்சி, நான் கட்சின்னா நீங்கள் பொதுச் செயலாளர், தம்பி பொருளாளர், இவர் வந்து துணை பொதுச் செயலாளர்னா நான் உங்ககிட்ட கருத்து கேட்டு நீங்கள் சொல்கிற கருத்தை கட்சிக்கு நான் வந்து அறிவிக்கணும். ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர் அவர் தான் கட்சி நடத்துகிறார், ஒன்றும் கிடையாது. இப்போது கரூரில் வந்து பதினேழாம் தேதி போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
ம்
நேற்று வரைக்கும் போலீஸில் பர்மிஷன் வாங்கலை.
பர்மிஷன் வாங்க.
ரெண்டு மண்டபம் பார்த்தாங்க, கேஆர்வி மகால், எஸ்கேவி மகால், ரெண்டு ம மகால் பார்த்தாங்க. சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, தீபாவளிக்கு முன்னாடி அங்கே போனால் கூட்டம் வரும், மக்கள் நெரிசல் ஏற்படும் அப்படிலாம் சொல்கிறாங்க. சரி, கடைசியில் அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, நம்ம போய் பார்த்துடலாம், இல்லை பனையூருக்கு அழைத்து வந்து இந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை பார்த்தால் என்ன அப்படின்ற ஒரு கருத்து வருகிறது. அதை ஏற்றுக்கொண்டுதான் சொல்கிறார்கள். இது அரசியலை பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன், அந்த மக்கள் வந்து தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தீபாவளி கழிச்சு பாட்டு அது ஒன்றும் தப்பு இல்லை, தீபாவளி கிடையாது, பாவம் வருத்தத்தில் இருக்க போகிறாங்க.
அந்த மக்களுக்கு தீபாவளியே கிடையாது. நாற்பத்தி ஒரு பேர்.
அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு போகிறதுக்கே உன்னால் திட்டமிடல் இல்லை. இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்காக அதிமுக இயங்குகிறது, அதிமுக பரிந்து பேசுகிறது, இதற்காக திமுகவை தேடி தேடி குற்றம் சாட்டுகிறது.
ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்கள் கூட்ட நடத்தின கூட்டத்தை பற்றி பெருமையாக பேசுகிறார், ஆர்கனைஸாக பண்ணாங்க அப்படின்னு மாதிரி.
இல்லைங்க, அது அதாவது அரசியல் கட்சி கூட்டமுக்கும் நடிகர் கூட்டத்துக்கு தான் வித்தியாசம். அதான் சொல்ல, இன்னும் கட்சியாகவே மாறல, அரசியல் கட்சியாக மாறினா தான் நம்ம விஜய் கட்சி பற்றி பேசுறதுக்கு. அவர் நினச்சிட்டு இருக்காரு அப்படியே. கண்டிப்பாக அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு மாஸ் கூட்டத்தை வைத்திருக்கிற நடிகர், நான் மறுக்கலை.
ஆனால் அது அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கு விஜய் செய்ய வேண்டியது என்ன? நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடி அறிவிச்சிட்டிங்களே, அப்போ இருந்து நீங்கள் பயணப்பட்டிருந்துன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கே ஒரு புத்தி வந்திருக்கும். நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அதுக்கப்புறம் போட்டியிட வேண்டாம். அதன் பிறகு தொடர்ச்சியாக வார வாரம் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் நான் வந்து மண்டபத்தை எடுத்து பார்ப்பேன். ஏன் உங்ககிட்ட காசு இருக்குல்ல, மண்டபத்தில் நிர்வாகிகளை மட்டும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதானே, ஏன் பார்க்கல? அதுதானே ஒரு அரசியல் பயணப்படுவதற்கு தகுதி இல்லாத நபராக தலைவராக இருக்கிறார், அவ்வளோதான். நீங்கள் யார் ஒன்றும் ஆசைப்படலாம், இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சியும் ஆசைப்படலாம், விஜய் வந்தால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயமாக கூட இருக்கட்டும். ஆனால் ஒரு அரசியலே தெரியாத ஒரு நபருக்காக இந்த கட்சிகள் இயங்குவது ரொம்ப வருத்த வருத்தத்துக்குரிய விஷயம்.
சார், நாற்பத்தொரு பேரோட குடும்பமும் விஜய் மேலே எந்த ஒரு அதிருப்தியோ வருத்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு.
ஏங்க நம்ம அதுக்காக வந்து இன்னொரு வேதனை தான் அதிகமாகும். என்ன அவங்கள வந்து நம்ம பார்க்க வந்த வேடிக்கை பார்க்க வந்தார்கள். ஒரு ஒன்றே முக்கால் வயது குழந்தை இறந்து விட்டது. அதோடைய அத்தை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அத்தை வந்து விஜய் ரசிகரா? அந்த குழந்தை விஜய் ரசிகரா? சொல்லுங்கள், எப்படி எப்படி எடுத்துக்கிறது? அவங்க போயிட்டு அவங்க கூட்டம் எப்பவுமே பக்கம். இப்போது இந்த தெருவில் விஜய் வந்தால் நான் கூட போவேன். இந்த தெருவில் விஜய் வருகிறார், இப்போ இந்த எதிர்க்கு வந்து ஒரு விஐபி வீடு இருக்குது, விஜய் அங்கே வருகிறாருன்னா நானும் வெளியே நிற்பேன், மாடியில் நின்று பார்ப்பேன். இது ஒரு காமன் மேன் தாட் ப்ராசஸ், புரியுதுங்களா?
இவ்வளோ நேரம் நீங்கள் பேசினதுலேயே இதை மட்டும் தனி பிட்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
தப்பே கிடையாது, நானும் விஜய் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்தவங்களாம் எனக்கு ஓட்டு போடுவாங்க, முடியவே முடியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்கள் வேட்பாளர் நிறுத்தினால் அந்த வேட்பாளரை பிடிக்காத விஜய் ரசிகர் இருப்பான்.
கட்சிக்காரங்களே பார்க்க
அந்த எனக்கு இவர் இப்போ நான் நானும் சீட்டு கேட்குறேன், அவரும் சீட்டு கேட்குறாரு. இல்லை ஒருவேளை நிறுத்தப்படுகிற வேட்பாளருக்கு ஒரு பெரிய சண்டை போட்ட குடும்பமாக இருக்கும். ஆனால் என் வீட்டில் விஜய் ரசிகர் இருப்பார்கள், அதுக்காக போட்டுருவாங்களா?
ம்
எத்தனை காரணிகள் இருக்கும், புரியுதுங்களா?
நிச்சயம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்படி இருக்கும்போது எல்லாமே மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், திருமங்கலம் விஜய், இதெல்லாம் இதெல்லாம் சினிமாவில் ஓகே, பஞ்சு டைலாக் பச் அப்படியே சும்மா அப்படியே கில்லியாக இருக்கும், அதெல்லாம் எடுபடாது, புரியுதுங்களா?
இது மாதிரி டைலாக்லாம் பேசினா
எம்ஜிஆரை விட கலைஞருக்கு அதிகமாக கூட்டம் வரும். காரணம், கலைஞருடைய பேச்சு கேட்பதற்காக கூடுவாங்க. அந்த ஊர் மக்கள் இல்லை, அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டில் போகிறவன் வெளியூர் போகிறவன் நின்று கேட்டு போவான். ஆனால் கலைஞருக்கு ஓட்டு வந்துதா அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் முதல்ல அரசியலில் என்ன யதார்த்தம், நீங்கள் மக்களுக்கு என்ன போராட்டம் பண்ணீங்க, பன்னூர் பரந்தூர் மக்களை கூட்டிகிட்டு கோட்டைக்கு வாங்க ஃபஸ்ட்டு.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுக்கு பொண்ணா நேரத்துக்கு thank you.
நன்றி.